ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புதுசாக ஒரு வண்டி பார்க்க வந்திருக்கோம். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. இது ரெண்டாவது ஓனர் பேரில் இருக்குது. வாங்க வண்டியை பார்க்கலாம். இங்கே பாருங்க, டச் ஆகாத வண்டிங்க. உள்ள பாருங்க, இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, போஸ்ட் பாருங்க, அடிபடாத வண்டி. செகண்ட் ஓனர்கிட்ட வண்டி இருக்குங்க. இங்கே பாருங்க, உள்ள பாருங்க, இன்டீரியர் எப்படி இருக்குன்னு. இது E8ங்க, E8 வண்டி. இங்கே பாருங்கள், போஸ்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வண்டியில் ரைட் சைடில் பேக் டோரு. இங்கே பாருங்க, டிக்கி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்க, டச் ஆகாத வண்டிங்க. செகண்ட் ஓனர்கிட்ட வண்டி இருக்குது. இங்கே பாருங்க, வண்டியுடைய லெஃப்ட் சைடில் பேக் டோரு. போஸ்ட் எங்கேயுமே அடிபடலை, ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். இங்கே பாருங்க, இன்டீரியர் பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. வண்டி வந்து 1,70,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பைன் சர்வீஸ் ரெக்கார்டுங்க, கம்பைன் சர்வீஸ் ரெக்கார்டு. அதே மாதிரி டயர் பாயிண்ட் பாருங்கள், நல்லா இருக்குது. எல்லா வீலுமே அலாய் வீலுங்க. E8ங்க இது. ஒரு ரன்னிங் போர்ட்லேருந்து எல்லாமே நீட்டாக இருக்குது பாருங்கள். எல்லா டயருமே நல்லா இருக்குங்க, 4 டயருமே நல்லா இருக்குது. பாருங்க, இன்ஜின் கூட நீட்டாக இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் அடிபடாத வண்டி, எங்கேயுமே டச் ஆகாத வண்டி. ஒரிஜினாலிட்டி எப்படி இருக்குது பாருங்கள். வண்டி உங்களுக்கு தேவைன்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரே கஸ்டமர்கிட்ட தாங்க இருக்குது, வியாபாரிட்டில் வண்டி கஸ்டமர்கிட்ட தான் இருக்குது. வாங்க, நேரில் பேசி எவ்வளோ கம்மியாக எடுத்து தர முடியுமோ எடுத்து தரோம். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பாருங்கள்.